அழகை விரும்பாதவர்களே இல்லை. நாம் அழகாக இருக்க பல முயற்சிகளும் நிறைய செலவும் செய்கிறோம். ஆனால் பலரால் எப்பொழுதுமே அழகுடன் இருக்க முடிவதில்லை. வெறும் மேக்கப்புகள் மட்டுமே அழகை கொண்டு வராது. ஆரோக்கியமான உணவு முறையே நிரந்தரமான அழகையும் பொலிவையும் தரக்கூடியது. நடிகர் நடிகைகள் பளபளப்பாக இருக்க உணவே முக்கிய காரணம். உணவில் கவனம் செலுத்தினாலே உடலில் அழகு கூடும். அதற்காக நடிகைகள் போல் ஒரே நேரத்தில் 10 ஆப்பிளை ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லோருக்கும் சாத்தியமும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டாலே தோலில் சுருக்கம் விழாது, இளமை தோற்றம் தரும். ஆப்பிளுக்கு வசதி இல்லையெனில் ஆரஞ்சு பழம் போதுமானது. காலையில் எழுந்து வெறும் வயிற்றில் தினமும் சாப்பிட்டு வர தோலில் பளபளப்பும் உடம்பில் ஆரோக்கியமும் கூடும். அதுபோல் எலுமிச்சம்பழச்சாறு பிழிந்து சிறிது தேன் கலந்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் உஷ்ணம் தணிந்து சருமத்தில் பளபளப்பு அதிகரிக்கும். பகலில் ஒரு டம்ளர் மோரும் மதிய உணவில் ஓரளவு சாதத்துடன் அதிகமாக காய்கறிகளும் கேரட், வெள்ளரி சலாட்களும் ஒரு வகை கீரையுடன் மோர் சேர்த்து சாப்பிடுவது நல்ல பலனை தரும். தினமும் ஒரு கீரை சாப்பிட வேண்டும். ஒவ்வொரு கீரையிலும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் இருப்பதனால் பல கீரையும் மாற்றி மாற்றி சாப்பிடலாம். இரவில் பால் குடிப்பது நல்ல தூக்கத்தை கொடுப்பதால் அடுத்த நாள் முழுவதும் முகத்திற்கு நல்ல புத்துணர்ச்சியை தருகிறது. மாலை சிற்றுண்டிக்கு எண்ணெய் இனிப்பு பலகாரங்களுக்கு பதிலாக பழங்களையோ ஒரு பிடி வறுத்த கடலையோ சாப்பிட வேண்டும். எண்ணெய், மைதா, இனிப்பு பண்டங்கள் சதை போட வைத்து வயதான தோற்றம் தர வைக்கும்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.